ஓம் மகா கணபதியே நமக. குருவாழ்க, குருவே சரணம். ஆன்மீக அன்பர்கள் அனைவருக்கும் இனிய ஆங்கில புத்தாண்டு நல்வாழ்த்துக்கள். இந்த வீடியோவில் பார்த்தீங்க அப்படின்னாக்கா ஆன்மீகம் சம்பந்தமான தகவல்களை கொடுக்கணும் அப்படின்றக்காக தனக்குன்ற ஒரு சேனல் வேணும் அப்படின்ற நோக்கத்தோட இந்த 2024ஆம் ஆண்டு புத்தாண்டுலேருந்து இந்த புதிய சேனலானது என்னோட தனிப்பட்ட முறையில் இந்த சேனலானது நடைபெற இருக்குது. இந்த சேனலுக்கு ஆதரவு தரக்கூடிய அனைத்து ஆன்மீக அன்பர்களுக்கும் எனது முதற்கண் வணக்கத்தை தெரிவித்துக் கொள்கின்றேன். இந்த சேனலில் பார்த்தீங்க அப்படின்னாக்கா இந்த 2024 ஜனவரி மாதத்திலிருந்து ஒவ்வொரு மாதமும் ராசி பலன்கள் வந்துட்டுருக்கோம், வருட பலன்கள் வந்துட்டுருக்கோம், குரு பயிற்சி, ராகு கேது பயிற்சி, இந்த பலன்கள் எல்லாமே இருந்துகிட்ருக்கோம். என்னோட கிளைண்டாக இருக்கக்கூடிய நபர்களுக்கு எல்லாருக்குமே இந்த சேனலை வந்து நான் உங்களுக்கு ஃபார்வர்ட் பண்ணிவிடுவேன். இதில் என்னோடய சேனலில் நீங்கள் பார்த்துட்டு ஏதாவது தகவல்கள் வேணும்னாலும் இதுலேயே நீங்கள் கமெண்ட் தெரிவிச்சிங்கனாலும் அது சம்மந்தமான ஒரு ஒவ்வொரு மாதமும் அதுக்குன்ற ஒரு தனித்த வீடியோவே செயல்படுறதுக்கு காத்துட்ருக்கோம். நீங்கள் எனக்கு ஆதரவு கொடுக்கக்கூடிய அமைப்புகளை பொறுத்து தான் இந்த சேனலோட வளர்ச்சிகள் இருக்கும் அப்படின்ற விதிங்க. அதில் முதலாவதாக இந்த சேனலில் பார்த்தீங்க அப்படின்னாக்கா 2024ஆம் ஆண்டிற்கான ஆங்கில புத்தாண்டு ராசி பலன்களை நம்ம இந்த சேனலில் முதலாவதாக பார்த்துட்ருக்கோம். இதுக்கு நீங்கள் ஆதரவு கொடுக்கறத வச்சு தான் இந்த சேனலோட எப்படி நான் இந்த அளவுக்கு உங்களுக்கு பயனுள்ள தகவல்களாக ஒவ்வொரு மாதமும் என்னென்ன தகவல் கொடுக்கணும் அப்படின்றத நான் பார்த்துட்ருக்கேன் அப்படின்ற விதிங்க. முதலாவதாக பார்த்தீங்க அப்படின்னாக்கா 2024ஆம் ஆண்டிற்கான ஆங்கில புத்தாண்டு ராசி பலன்களை பார்க்க இருக்கிறோம். வீடியோ மூலியமாக 2024ஆம் ஆண்டிற்கான புத்தாண்டு ராசி பலன்களை பார்க்க இருக்கிறோம். குறிப்பாக இந்த வீடியோவானது பார்த்தீங்க அப்படின்னாக்கா தனுசு ராசிக்கான வீடியோ. இந்த தனுசு ராசிக்காரர்களுக்கு 2024ஆம் ஆண்டு எப்படி இருக்குது அப்படின்றத பார்க்கும்போது எனக்கு தெரிஞ்ச அளவு இந்த கடந்த 7 வருட காலகட்டத்தில் நீங்கள் அனுபவித்த கஷ்ட நஷ்டங்களுக்கு அடுத்த ஒரு 3 வருட காலகட்டங்கள் தனுசு ராசிக்காரர்கள் மிகப்பெரிய ஒரு யோகம் நிறைந்த ஒரு ஆண்டாக இருக்க போகுது அப்படின்றத மட்டும் சொல்லிட்டு இந்த வருட பலன்களை நம்ம பார்ப்போம். ஏன் என்ன காரணத்துக்காக சொல்ல வரேன் அப்படின்னு பார்த்தீங்கன்னாக்கா, கடந்த 7.5 வருஷ காலமாகவே சனியின் தாக்கத்தினால, ஏழரை சனியின் தாக்கத்தினால தனுசு ராசிக்காரர்களின் வாழ்க்கைகளானது புரட்டி போடக்கூடிய அமைப்புகள் உருவாகி போச்சுன்ற விதிங்க. இந்த மனிதன் இந்த அளவுக்கு நான்லாம் கஷ்டப்படுவேன்னு தெரியாது அப்படின்ற மாதிரி உணரக்கூடிய அளவுகளுக்கு குடும்பத்தில் கஷ்டம், நஷ்டம், வம்பு, வழக்கு, சண்டை, சச்சரவு, கோர்ட்டு கேஸு, மன நிம்மதி குறையிறது, பொருளாதார பிரச்சனைகள் ஏற்படுறது, கடன்கள் அதிகரிக்கிறது, உற்றார் உறவினரை பகைமை பாராட்டுறது, இது மாதிரி பல்வேறுபட்ட கஷ்டங்களை சந்திக்கணுன்றது உங்கள் ஜாதகம் எழுதப்பட்ட விதிங்க. ஏன்னா இதனால் வரலும் சம்பாரித்த ஒரு சொத்து சுகங்களை கூட இழக்கக்கூடிய காலகட்டங்கள் உருவாயிருக்கும். தொழில் சிறப்பாக போயிட்டுருக்கும், நல்லபடியாக போயிருந்திருக்கும். ஆனால் கடந்த 7 வருட காலத்தில் தொழில் முடக்கங்கள் ஏற்பட்டு நூலிலையில் நீங்கள் கீழே நழுவி விழக்கூடிய அமைப்புகள் உருவாயிருக்குன்ற விதிங்க.
வண்டி வாகன தடைகள் ஏற்பட்டு போயிருக்கும், சொந்த தொழில் நொடிச்சு போகக்கூடிய அமைப்புகள், கடன்கள்னால பிரச்சனைகள், வம்பு வழக்குகள், சொந்த பந்தத்தினால பிரச்சனைகள், மதிப்பு மரியாதைகள் குறைந்து போகக்கூடிய காலகட்டங்கள், சொந்த பந்தங்கள்லாம் உங்களை ஏளனமாக பார்க்கக்கூடிய ஒரு அமைப்புகள், இது எல்லாமே உங்களுக்கு கடந்த கால நிகழ்வுகளில் ஏற்பட்டிருக்கணுன்ற விதிங்க. உங்கள் தனுசு ராசிக்காரர்களை நீங்கள் என்ன கேட்டு பார்த்தீங்கன்னாக்கா, சார் நான்லாம் ஏன் சார் இந்த உலகத்தில் வாழ்கிறோம், நம்ம இழந்து போயிடலாமா அப்படின்ற ஒரு தற்கொலை எண்ணத்துக்கு செல்லக்கூடிய ஒரு நபர்களாக கூட கடந்த 7 வருட காலத்தில், அதுவும் குறிப்பாக கடந்த 3 வருட காலகட்டத்தில் இந்த தனுசு ராசிக்காரர்கள் அனுபவிச்சிருப்பீங்கன்ற விதிங்க. எதுக்காக உங்களுக்கு மட்டும் இந்த விளக்கங்கள் கொடுக்குறேன் அப்படின்னாக்கா, ஒரு மனிதனை ஆட்டி வைக்கக்கூடிய ஒரு கிரகம்னாக்கா இந்த சனி பகவான். நல்ல இடங்களில் இருக்கும் போது அவங்க மிகப்பெரிய யோகத்தை கொடுத்துருவார். இதை மாதிரி தீமையான இடங்களில் இருக்கக்கூடிய காலகட்டத்தில் ஒரு மனிதனின் வாழ்க்கையை புரட்டி போட்டுருவார் விதிங்க. இதை யாரும் தடுக்க முடியாது. ஒவ்வொரு மனிதனும் செய்த பாவ புண்ணியத்தின் தொகுப்புகள் அணிந்து தான் அதுக்கான பலன்கள் அனுபவிக்கின்றதுங்க. ஏன்னா இந்த சனி பகவான் நீதிமான் அப்படின்னால முன் ஜென்மத்தில் நீங்கள் என்ன பாவ புண்ணியங்கள் செய்தீங்களோ அதுக்கான தண்டனைகள் அனுபவிச்சே தீரணுன்ற விதியின் அடிப்படையில் நீங்கள் கஷ்ட நஷ்டங்களை கொஞ்சம் சந்திச்சிருப்பீங்க. ஆனால் சொல்லி சொல்லி மாளாத கஷ்ட நஷ்டம்னு தான் சொல்லணுன்ற விதிங்க. குடும்பத்தில் பிரிவுகள், கணவன் மனைவி உறவுகள் பிரிவுகள், பிள்ளைகளோட சண்டை சச்சரவுகள் ஏற்படுறது, வண்டி வாகன தடைகள் ஏற்படுறது, தொழில நட்டங்கள் ஏற்படுறது, வேலை இல்லாமல் இழந்து போகிறது, இந்த எல்லா விஷயங்களும் இருக்கும். முக்கியமாக தனுசு ராசிக்காரர்களுக்கு சனி பகவான் அப்படின்னாலே தொழில் காரகன் அப்படின்றது சொல்லக்கூடிய அமைப்புங்க. அப்போ ஒரு மனிதனுக்கு அழகு தொழில் அப்படின்ற விதி. அப்போ அந்த தொழிலே இல்லாத ஒரு அளவுகளுக்கு பார்த்தீங்க அப்படின்னாக்கா உங்களுக்கு இந்த சனி பகவான் ஏற்படுத்தியிருப்பாருன்ற விதிங்க. ஒரு மனிதன் தொழில் இல்லாமல் கூட ஒரு மனிதன் உட்காந்துருப்பாரா அப்படின்ற மாதிரி நீங்கள் பிரமிக்கத்தக்க லெவலில் இருக்கலாம். தனுசு ராசி இல்லாத நபர்கள் நீங்கள் சிந்திக்கலாம். தொழில் இல்லாமல் எப்படி உட்காந்து தான் சம்பாரித்து சாப்பிட முடியுமா அப்படின்ற மாதிரி கேட்டிருக்கலாம். கண்டிப்பாக கடந்த 3 வருட காலகட்டங்கள், குறிப்பாக கடந்த 3 வருட காலகட்டங்கள் தனுசு ராசிக்காரர்களுக்கு நிரந்தரமான வேலை வாய்ப்புகளும் கிடைக்காமல், வேலைவாய்ப்பு கிடைச்ச வேலைவாய்ப்புகளால் பிரச்சனைகளும் ஏற்பட்டு, சொந்த தொழில்களிலும் நட்டங்கள் ஏற்பட்டு, அவமானங்கள் ஏற்பட்டு, கஷ்ட நஷ்டங்கள் சந்திக்கக்கூடிய ஒரு நபர்களாக இருந்த நபர்கள் யாருனாக்கா இந்த தனுசு ராசிக்காரர்கள். அப்படிப்பட்ட இந்த தனுசு ராசிக்காரர்களுக்கு கடந்த 2023 டிசம்பர் மாதம் 20ஆம் தேதி அன்று தான் சனி பகவான் பயிற்சியானாருங்க. உங்க ஏழரை சனியானது முழுமையாக முடிஞ்சுது அப்படின்ட்டு சொல்லலாம். 3ஆம் இடத்துக்கு பயிற்சி ஆயிருக்கிறார். இந்த சனி பயிற்சியானது அடுத்த 2.5 வருட காலகட்டத்துக்கு 2024 2025 காலகட்டம் வரலுமே ஒரு குடும்பத்தில் ஒரு நிம்மதியும் மன சந்தோஷத்தையும் ஏற்படக்கூடிய ஒரு ஆண்டாக இருந்துட்டு இருக்குன்றதை பார்க்க முடியுதுங்க. ஏன்னா இந்த சனி பகவான் 3ஆம் இடத்துக்கு போனார்னா கடந்த 7 வருட காலத்தில் என்னெல்லாம் கஷ்டங்களை கொடுத்தாரோ அந்த அளவுக்கு பார்த்தீங்கன்னாக்கா நிம்மதி பெறக்கூடிய அளவுக்கு கொடுத்துருப்பாருன்றதுங்க. ஏன்னா சனி பகவான் வந்து ஒரு குடும்பத்தை கட்டி போட்டக்கூடிய அமைப்புகள் உருவாக்கும், கடன்கள் அதிகமாக கொடுத்துருப்பாருன்றதுங்க. அந்த கடன்கள் எவ்வளோ கோடி ரூபா கடன்கள் பெற்றிருந்தாலும் சரிங்க, கடந்த காலகட்டத்தில் ஏற்பட்ட கடன்களை இந்த 2024 25 காலகட்டத்துக்குள்ளாரையே உழைப்பின் மூலியமாக நீங்கள் அடைக்கக்கூடிய காலகட்டங்கள் உருவாகுன்றீங்க. ஒரு சிலர் நினைக்கிறாங்க திடீர் அதிர்ஷ்டங்கள், திடீர் பணவரவுகள் எதுவும் கிடைக்குமா சார்? சனி பகவானால கண்டிப்பாக கிடைக்கவே கிடைக்காதுங்க. கடந்த காலத்தில் ஏற்பட்ட கஷ்ட நஷ்டங்களை அதே உழைப்பின் மூலியமாக தான் பெற முடியும். இப்போ ஒருவேளை உங்களுக்கு 500 ரூபாய் சேலரி அப்படின்னாக்கா 1500 ரூபாய் கொடுத்து கூப்பிட்ற அளவுகளுக்கு உங்களுக்கு வேலை வாய்ப்புகள் கிடைக்கும்ன்றீங்க. அந்த அளவுக்கு இந்த நேர காலகட்டத்தில் அடுத்த 3 வருட காலமானது உழைப்பை நம்புனீங்கன்னாக்கா வாழ்க்கையில் வெற்றி பெறுவீங்க. கடன் இல்லாத ஒரு வாழ்க்கைகள் வாழக்கூடிய அளவுகளுக்கு இந்த சனி பகவான் யோகத்தை கொடுக்கக்கூடிய அமைப்பில் இருந்திருக்காரு. அதனால தான் சொல்ல வரேன், கடந்த கால நடந்த நிகழ்வுகளை அப்படியே விட்டுடுங்க. இதுக்கு பிறகு எப்படி இருக்க போறன்றது பாருங்க. முக்கியமாக கடந்த காலகட்டத்தில் உங்களோட சுய ஜாதகத்தை எடுத்து பார்த்தீங்களோ இல்லையோ தெரியாது, இந்த வருடத்தில் உங்களோட சுய ஜாதகத்தை எடுத்து ஒரு தெளிந்த ஒரு ஜோதிடர்கிட்ட போய் கொடுங்க. என்கிட்ட கொடுக்கணுன்றது அவசியமே இல்லை. எந்த ஜோதிடர்கிட்ட தான் கொடுத்துட்டு இந்த வருடத்தில் நான் எது செய்யலாம், ஏன்னா தொழில் பல்வேறுபட்ட தொழில் செய்திருப்பீங்க, நல்ல ஒரு வேலை கிடைச்சிருக்கும், ஆனால் ஒரு வேலை செய்யாமல் பல்வேறுபட்ட தொழில் செய்துட்டு இருப்பீங்க. இந்த நேரத்தில் போய் உங்கள் சுய ஜாதகத்தை கொடுத்து, சார் நான் என்ன வேலை தான் செய்வேன், சொந்த தொழில் செய்வேனா, அரசு உத்தியோகத்துக்கு போவேனா, தனியார் துறைக்கு வேலைக்கு போவேனா, வெளிநாட்டுக்கு போனால் தான் வேலை கிடைக்குமா அப்படின்றத கேட்டு தெரிஞ்சுக்கிட்டு எந்த துறை சார்ந்த வேலைகளில் போவீங்களோ அந்த வேலைகளை இதுக்கு பிறகு நீங்கள் ரன் பண்ணீங்கன்னா வாழ்க்கையில் வளம் பெறுவீங்கன்னு மட்டும் தெளிவாக எடுத்துக்கிட்டு உங்களோட சுய ஜாதகத்தை ஒரு ஜோதிடரை கொடுத்து செக் பண்ணி பாருங்கள். அதன் அடிப்படையில் எந்த வருடத்தில் எப்படி இருக்கணும், எந்த நேரத்தில் எப்படி இருக்கக்கூடாதுன்றது கேட்டு தெரிஞ்சுக்கிட்டு முயற்சி எடுத்தீங்கன்னா இந்த வருடம் மிகப்பெரிய ஒரு வளர்ச்சிகள் தரும்ன்றீங்க. அது மட்டும் போதாதுன்னு இந்த நேர காலகட்டத்தில் பார்த்தீங்கன்னாக்கா இதுக்கு முன்பாக பார்த்தீங்கன்னா உங்கள் ராசி பகவான், உங்கள் ராசிநாதன் சொல்லக்கூடிய குரு பகவான் வக்ரகதியில் இருந்திருந்தார் டிசம்பர் மாதம் 30ஆம் தேதி வரலுங்க. ஆனால் இந்த நேர காலகட்டத்தில் உங்கள் ராசிக்கு 5ஆம் இடத்துல நேர்கதியில் செல்லக்கூடிய காலகட்டங்கள் உருவாகுது. அப்போ ஜனவரி மாதத்திலிருந்து ஏப்ரல் மாத காலகட்டம் வரலும் இந்த சனி பகவான், இந்த குரு பகவான் பார்த்தீங்கன்னா உங்கள் ராசியை பார்த்துட்டு இருக்கார். அப்போ குரு பார்க்க கோடி சாபங்கள் கோடி குற்றங்கள் விலகுன்ற விதியின் அடிப்படையில் கடந்த 7.5 வருட காலமாக நடக்காத ஒரு சில விஷயங்கள்லாம் திடீர்னு இந்த காலகட்டத்தில் உங்களுக்கு நடைபெறதை கண்குளிர பார்க்க முடியுன்ற விதிங்க. அப்போ 2024 ஆண்டில் ஜனவரிலேருந்து ஏப்ரல் மாத காலகட்டம் வரலும் குடும்பத்தில் ஒரு சுபகாரியங்கள் செய்வதற்கும், சுப நிகழ்ச்சி செய்வதற்கும், வீடு மனை வாசல் வாங்குவதற்கும், வீடு மனை வாசல் கட்டுவதற்கும், குடிபெயர்றதுக்கும், குலதெய்வத்துக்கு செய்ய வேண்டிய சடங்குகள் செய்யறதுக்கும் ஒரு உன்னதமான காலகட்டமாக இருக்குது. முக்கியமாக வெகு நாட்களாக திருமணமாகாத நபர்களுக்கு திருமண வாய்ப்புகள் கூடி வரும். குழந்தை பேர் இல்லாத நபர்களுக்கு குழந்தை பேர் உருவாகிறதுக்கான வாய்ப்புகள் உருவாகுன்ற விதிங்க. ஏன் என்ன காரணம்னாக்கா குரு பகவான் பார்வை பரிபூர்ணமாக உங்கள் ராசி கிடைக்கிறதுனால இந்த ஏப்ரல் மாதம் வரலும் சிறப்பாக இருந்துட்டு இருக்குங்க. அதே போல் உங்களுக்கு ராசிக்கு 5ஆம் இடத்துலேருந்து 9ஆம் இடத்தை குரு பகவான் பார்க்கறதுனால தந்தை வழி சொத்து சுகத்தினால கோர்ட்டு கேஸ் வழக்குகள்லாம் இருந்துட்டு இருக்கும். அந்த கோர்ட்டு கேஸ் வழக்குகள்லாம் இந்த ஜனவரி மாதத்துலேருந்து ஏப்ரல் மாதத்துக்குள்ளார தீர்வுக்கான ஒரு காலகட்டங்கள் உருவாகுன்ற விதிங்க. அதே போல் லாபஸ்தானத்தை குரு பகவான் பார்க்கறதுனால இதுக்கு முன்பாக எனக்கு தொழில் செஞ்ச வருமானமே இல்லைன்னு சொல்லக்கூடிய இந்த தனுசு ராசிக்காரர்களுக்கு தொழில் மூலியமா லாபங்கள் பெறக்கூடிய காலகட்டம் உருவாகும். உங்களோட மூத்த சகோதரத்தினால ஒரு ஆதாயங்கள் பெறக்கூடிய காலகட்டங்கள் உருவாகுன்றீங்க. அப்போ குருவின் பரிபூர்ண பார்வை உங்களுக்கு கிடைக்கிறதுனால இந்த 2024ஆம் ஆண்டு ஓரளவுக்கு மிகப்பெரிய ஒரு வளர்ச்சி நேர்ந்த ஒரு ஆண்டாவே இருந்துட்டு இருக்கிறத பார்க்க முடியுது. அதே போல ராகு பகவானோட அமைப்பானது 4ஆம் இடத்துல ராகு பகவானும் 10ஆம் இடத்துல கேது பகவான் இருக்கிறனால 4ஆம் இடத்துல எந்த இடத்துல என்னைக்கு ராகு பகவான் வராரோ அந்த நேர காலகட்டத்தில் வீட்டில் ஒரு வீட்டில் ஒரு வீடு மனை வாசல் வாங்குவதற்கும் வீடு மனை வாசல் கட்டுவதற்கான உகந்த காலகட்டம் இருக்குதுங்க. ஏன்னா 4ஆம் இடமானது வீடு மனை வாசலை கொடுக்கிறதுனால இந்த நேர காலங்களில் வீடு மனை வாசல் வாங்கணும் கட்டணும்னு நினச்சிங்கனாக்கா யோசிக்காமல் முகூர்த்தம் போட்டிங்கனாக்கா இந்த 2024 முடியத்துக்குள்ளாரே வீடு மனை வாசல் கட்டி முடிக்கக்கூடிய அமைப்புகள் உருவாகும். அதே போல் 10ஆம் இடத்துல கேது பகவான் இருக்கிறனால தொழில் வளர்ச்சிகள் ஏற்படக்கூடிய காலகட்டம் உருவாகும். நிரந்தரமான ஒரு உத்தியோகங்கள் பெறக்கூடிய அமைப்புகள் உருவாகுன்றதுங்க. அதன் அடிப்படையில் பார்க்கும்போது எனக்கு தெரிஞ்சல ஆணித்தரமாக ஒரே வார்த்தையில் சொல்ல வரேன், இனிமேல் பட்டமரம் தொழில்ற மாதிரி படிப்படியாக வளர்ச்சிக்கான ஒரு காலகட்டங்கள் உருவாயிடுச்சு. இனிமேல் உழைக்கிறதுக்கு நீங்கள் ரெடியாக இருந்தீங்கன்னா வாழ்க்கையில் வளம் பெறுவீங்க. அதே வேளையில் என்ன தொழில் செய்ய போகிறன்ற மாதிரி உங்களோட சுய ஜாதகத்தை எடுத்து போயிட்டு ஒரு தெளிந்த ஜோதிடத்தை கொடுத்து தெளிவாக செக் பண்ணி பார்த்துட்டு அதுக்கப்புறம் முயற்சி எடுத்தீங்கன்னா இந்த 2024ஆம் ஆண்டு மிகப்பெரிய வளர்ச்சிகள் கொடுக்குன்றீங்க. இந்த 2024 மட்டும் கிடையாதுங்க, 2024 2025 இந்த 2 வருடமுமே உங்களுக்கான ஆண்டு. எந்த அளவுக்கு உழைப்பு பெறுறீங்களோ அந்த அளவுக்கு கோடி ரூபா கடனாக இருந்தாலும் 2 வருடத்தில் தூக்கி போட்டுட்டு வந்துருவீங்கன்னு மட்டும் ஆணித்தரமாக சொல்ல விரும்புகிறேன். இது உங்களுக்கான ஒரு ஆண்டாக இருந்துட்டு இருக்கு. முயற்சி எடுத்து பாருங்கள், கண்டிப்பாக வெற்றி பெறுவீர்கள். நன்றி, வணக்கம்.